பொன்முடி சமாதான முயற்சி தோல்வி. முகத்தை கூட பார்க்க விரும்பாத முதல்வர். மூத்த தலைவர்களிடம் பொன்முடி ரகசிய ஆலோசனை. விரைவில் தமிழக அமைச்சரவையில் மாற்றம் நிகழ இருக்கும் நிலையில் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியில் இருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் சைவம் வைணவம் குறித்து அமைச்சர் பொன்முடி பேசிய பேச்சு மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்த அடுத்த சில மணி நேரத்தில் அவருடைய கட்சி பதவியில் இருந்து நீக்குவதாக ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார் முதல்வர் MK Stalin. பொதுவாகவே ஒருவரை திமுகவிலிருந்து நீக்க வேண்டும் என்றால் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் பெயரில்தான் அறிக்கை வெளியே வரும். ஆனால் பொன்முடி விவகாரத்தில் கட்சியின் தலைவர் என்கிற பெயரில் நேரடியாகவே பொன்முடியை திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்குவதாக முதல்வர் MK Stalin அறிக்கை வெளியிட்டிருந்தது. எந்த அளவுக்கு பொன்முடி மீது கடும் கோபத்தில் முதல்வர் இருந்துள்ளார் என்பது வெளிப்பட்டது. இந்த நிலையில் கட்சி பதவியில் இருந்து நீக்கியதை தொடர்ந்து பொன்முடி பலமுறை முதல்வரை நேரில் சந்தித்து சமாதானம் செய்யும் முயற்சியில் இறங்கியிருக்கிறார். ஆனால் பொன்முடி முகத்தை கூட பார்க்க விரும்பவில்லை என முதல்வர் தொடர்ந்து பொன்முடியை சந்திப்பதை தவிர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் பொன்முடியை கட்சி பதவியில் இருந்து நீக்கியும் ஏன் அவரை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கவில்லை என்கிற விமர்சனம் மக்கள் மத்தியில் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருடமே இருக்கும் நிலையில் பொன்முடியின் சமீபத்திய பேச்சு திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதால் பொன்முடியின் அமைச்சர் பதவியை பறிக்க முடிவு செய்த முதல்வர் MK Stalin உடனே பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய சொல்லுங்க என தகவல் கொடுத்திருக்கிறார். இதை கேட்டு ஷாக்கான பொன்முடி, ஏற்கனவே என்னுடைய கட்சி பதவியை பறிச்சாச்சு, இப்ப அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்ய வேண்டுமா என தன்னுடைய அதிருப்தியை சக மூத்த திமுக தலைவர்களிடம் வெளிப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொன்முடி அவருக்கு நெருக்கமான சில திமுக தலைவர்களிடம் இது குறித்து ஆலோசனை நடத்தியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த ஆலோசனையின் போது பொன்முடி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்றால் அவர் மீது இன்னும் முதல்வருக்கு கோபம் அதிகரிக்கும். மேலும் அடுத்து பொன்முடி மகன் திமுகவில் முக்கிய பொறுப்பில் உள்ளார். ஆகையால் முதல்வர் சொல்வது போன்று அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்றால் அடுத்து பொன்முடி மகன் அரசியல் எதிர்காலமும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடும் என பொன்முடிக்கு சில மூத்த திமுக தலைவர்கள் அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மகனின் அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு பொன்முடி அமைச்சர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பொன்முடியின் அமைச்சர் பதவி காலியாக இருக்கும் நிலையில் புதியதாக விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து ஒருவருக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது விழுப்புரம் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான லட்சுமணன், சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் ஆகியோர் பெயர் புதிய அமைச்சரவை பெயரில் பரிசீலனையில் உள்ளதாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.